வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாவது புகழாகும். பிள்ளையார் குப்பம்பாடியனுடைய பெண்ணாகும். தனதனன தனன தானத்த தனதனன தனன தானத்த தனதனன தனன தானத்த தனதானம் விடுமுறையும் எனவுமோ சொற்ற ஒரு தினம் அது மேலாதுற்ற விதியெனவும் மதியினோடு கை நிதியாதும் மிகுமுறவில் மனைவியோடிட்ட செயலினோடு புதல்வரோ மெச்ச வினைவிதையும் மறைய மாசற்ற பிறப்பாகி கெடுமுனது புகழ் பாடிட்ட பெரிய அருணகிரிநாதர் சொல் கிளையனர் புலமையானற்ற தமிழ் பாடி கிருபையுடன் உனது தாழ் பற்றி அடியறிவன் அணுகவே முத்தி கிரக அமருட நீ வைக்க வருவாயே. அடிமையென சிறைகள் தேவர்க்கு தினமருளும் அசுர மாவர்க்கம் அடுசமரில் மடியவே வெற்றி மலர் சூடும் அருமையொடு மரிதெய்வானைக்கு கணவரென அமையும் யோகத்தோர் அழகழகு வளரவே நிற்கும் மணிமார்பா கடினலியுடைய ஊமைக்கு மர குருமழகு வாய் செப்ப கனிமொழியும் எழுதியோதிட்ட கதிரேசா கடலருகமை பிள்ளையார் குப்ப நகருலவி அமர ரேனற்ற கடவுளென மெய்யடியாருற்ற பெருமாளே முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா.